நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நொச்சி இலையையும் பூவையும் யூஸ் பண்ணி ஒரு வலி நிவாரண எண்ணெய் தான் செய்ய போகிறோம். இந்த வலி நிவாரண எண்ணெய் ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பொருட்கள் தான், ஆனால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு அதை செய்ய வேண்டியது இருக்குது. ரொம்ப அந்த கொதிச்சு அது வந்து எல்லாம் ரெடியாகி வர்றதுக்கு டைம் ஆகுது. இந்த எண்ணெய்க்கு தேவையான பொருள் அப்படின்னா நொச்சி இலையும் பூவும் தான். கால் கப்பு எண்ணெய், கால் கப் எண்ணெய் அப்படின்னா 5 வகையான எண்ணெய் எடுத்திருக்கேன். அப்போது 1.25 கப்பு எண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறோம். அதுக்கு ஒரு 2 கைப்பிடி இலையும் 2 கைப்பிடி பூவும் போட்டிருக்கிறேன். வேப்பெண்ணெய் ஊற்றுனதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் வேப்பெண்ணெய் இதில் இப்போ ஊற்றலை, வீடியோவில் எடுக்கலை. அதனால் 4 எண்ணெய் இருக்குது. விளக்கெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், வேப்பெண்ணெய். இது எல்லாமே கால் கால் கப்பு மெஷர்மெண்ட்டில் நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்புக்கு செஞ்சுருக்கிறேன். கால் கப் செஞ்சாலே ஒரு வீட்டுக்கு நார்மலாக போதுமானது. அதே மாதிரி இரும்பு சட்டியில் தான் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ எல்லா எண்ணெயும் நம்ம எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளோவுக்கு கம்மியாக நம்ம மெஷர்மெண்ட் செய்கிறோமோ அதுக்கு அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அதேமாதிரி இலை வந்து இவ்வளோ தான் போடணும், இவ்வளோ தான் அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமானாலும் கம்மியானாலும் ப்ராப்ளம் இல்லை. கம்மியாகாண்டா கொஞ்சம் அதிகமானால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு கரகரன்னு அரைச்சி எடுக்கணும். அந்த கம்பு, அதில் இருக்கிற காம்பு எல்லாமே நமக்கு கரகரன்னு இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த எண்ணெய் கொதிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப கொதிக்கும்போது அந்த கொதிச்சிட்டு இருக்கும்போது அந்த பொடிச்ச பொடியை போடக்கூடாது. கொஞ்சம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறுன பிறகு தான் போடணும். இல்லைன்னா எண்ணெய்லாம் பொங்கி சிந்திரும். அந்த சூட்டில் குளிர போட்ட உடனே அப்படியே வெளியில் வந்து விழுந்துருது. இது மஸ்லின் கிளாத்து, இதில் வச்சு தான் நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி முடிச்சு மாதிரி போட்டு நல்லா நீட்டாக வந்துடும். இந்த வேஸ்ட்டாகிற அந்த இலையை கூட நம்ம தூர போடாண்டாம். இதை வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு நமக்கு எப்பப்போ கால் வலிக்கு தேவையோ அந்த எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு அதை இதை அதில் டிப் பண்ணி நமக்கு எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோன்னா ஒரு சூப்பரான வலி நிவாரணி எண்ணெய் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.